தமிழகத்தை உலுக்கிய ஃபெஞ்சல் புயல் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவிழந்து அரபிக்கடலை இன்று அடையும் என வானிலை ஆய்வு மைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தமிழகத்தில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பூர் உட்பட 15 மாவட்டங்களில் இன்று கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்றும் நாளையும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனமழை காரணமாக கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை, சேலம் மாவட்டங்களில் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மற்றும் போச்சம்பள்ளி வட்டங்களில் உள்ள பள்ளிகள் மற்றும் திருக்கோவிலூர் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதி பள்ளிகளுக்கும் இன்று விடுமுறை விடப்பட்டுள்ளது. சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, மயிலாடுதுறை ஆகிய 4 மாவட்டங்களில் உள்ள பல்கலைக்கழக உறுப்பு கல்லூரிகளில் இன்று நடைபெறவிருந்த தேர்வுகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளன. தேர்வு நடைபெறும் தேதி பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியிலும் இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் இன்று முதல் 5ஆம் தேதி வரை நடைபெறவிருந்த தேர்வுகளும் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. புயல் மற்றும் கனமழை பாதிப்பால் விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருவண்ணாமலை ஆகிய 6 மாவட்டங்களைச் சேர்ந்த மக்கள் மின் கட்டணத்தை அபராத தொகை இல்லாமல் டிசம்பர் 10ஆம் தேதிக்குள் செலுத்தலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட தமிழகத்திற்கு உடனடியாக 2000 கோடி ரூபாய் நிவாரண நிதியை விடுவிக்க வேண்டும் என்று பிரதமர் narendramodi க்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டின் 14 மாவட்டங்கள் இதுவரை கண்டிராத அளவில் பெஞ்சல் புயலால் சூறையாடப்பட்டுள்ளது என்றும் இதனால் 1.5 கோடி மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்றும் கூறியுள்ளார். புயலால் 2.11 லட்சம் ஹெக்டேர் வேளாண் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன என்றும் முக்கியமான உள்கட்டமைப்புகள் சேதமடைந்துள்ளன என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பெரும் சேதத்தின் வீரியத்தை கருத்தில் கொண்டு தேசிய பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து உடனடியாக 2000 கோடி ரூபாயை அவசர மீட்பு மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளுக்காக மத்திய அரசு விடுவிக்க வேண்டும் என்று தாம் கேட்டுக்கொள்வதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பெஞ்சல் புயல் காரணமாக கடலூர் மாவட்டம் முற்றிலும் பாதிப்படைந்துள்ளது. கடலூர் மாவட்டத்தில் புயல் கரையை கடந்தாலும் கனமழை தொடர்வதால் அங்குள்ள ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் மழைநீர் ஊருக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் பெரிதும் பாதிப்படைந்துள்ளனர். குறிப்பாக கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மழைநீர் தேங்கி குளம் போல காட்சியளித்தது. இதனை ராட்சத இயந்திரங்களை வைத்து மழைநீரை வெளியேற்றினர். வீடுகளில் தண்ணீர் புகுந்ததால் பொதுமக்கள் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். மழை தொடர்ந்து பெய்து வருவதால் அச்சத்தில் மக்கள் உறைந்துள்ளனர். மழை வெள்ளத்தில் சிக்கியிருந்த பொதுமக்களை பேரிடர் மற்றும் தீயணைப்பு மீட்புப் படையினர் பத்திரமாக மீட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைத்தனர். இதனிடையே மாநில வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam மழைநீர் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டார். கேரளாவின் 5 மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள நிலையில் கேரளாவிலும் கனமழை கொட்டி வருகிறது. மலப்புரம், கோழிக்கோடு, வயநாடு, கண்ணூர் மற்றும் காசர்கோடு மாவட்டங்களில் இன்று அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதால் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் இருப்பதால் பொதுமக்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் கடல் சீற்றமாக இருக்கும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது. இதன் காரணமாக படகுகள் வரிசையாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆபத்து மிகுந்த இடங்களில் உள்ள பொதுமக்கள் முன்னெச்சரிக்கையாக அரசு நிவாரண முகாம்களில் தங்குமாறு முதலமைச்சர் பினராயி விஜயன் தெரிவித்துள்ளார். மழை பாதிப்புகள் குறித்து 1077 1078 என்ற அவசர எண்களில் தெரிவிக்கலாம் என்று கேரள வருவாய்த்துறை அமைச்சர் ராஜன் தெரிவித்துள்ளார்.